என்ன சார் பண்ணுறீங்க இன்றைக்கி? என்ன சார் இதான் சார் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆசாளி. இப்போ நான் காமிக்கிறது வந்து மஞ்சள் கலர் பூவில் உள்ளது. ஆனால் இதில் இன்னொரு ரகம் இருக்குது, நீல கலர் பூவில் வரும். பாருங்கள், காஞ்சது ஒன்று வச்சுருக்கேன், பச்சையாக ஒன்று பிடுங்கி வச்சுருக்கேன். இது எதுக்கு சார் பயன்படும்? ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். ஆண்கள் எதுக்கு யூஸ் பண்ணணும், பெண்கள் எதுக்கு யூஸ் பண்ணணும், இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற மேட்ரு தான் நம்ம இன்றைக்கி இதில் பார்க்குறோம். ரதி சுகம், அதாவது காம சுகம் தேடுகின்ற ஆண் மகளுங்களுக்கு இது ஒரு அதிசய மருந்துன்னு தான் சொல்லணும். ஆசாலி அறியாத வைத்தியன் இருக்க வாய்ப்பே இல்லைங்கிறது ஒரு பழஞ்சொல்லு. இதுதான் ஆசாலி. நீங்கள் பார்க்குறது கடுகு செடி மாதிரியே இருக்கும். நடைபாதைகளில் இந்த மாதிரி நீரோட்டமுள்ள பகுதியில் இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதை ஆற்றுல பறித்து இதை உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போது காஞ்சது ஒன்று இது மாதிரி தான் இருக்கும். இந்த விதையை நீங்கள் எடுத்து தெரிஞ்சவங்க அப்படி எடுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கூட கேட்கலாம். 5 கிராம் வீதம் பாலில் சாப்பிட்டு அல்லது தேனில் சாப்பிட்டு 5 நிமிஷம் 5 கிராம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு அன்னைக்கு உங்கள் இரவு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி பெண்கள் சாப்பிட்டா என்ன சார் ஆகும்? இந்த பால் சுரக்கலை, உடம்புல வந்து கெட்ட நீர் கட்டி கிடக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இது பெண்களும் அதே நிர்தேச பிரகாரம் அந்த 5 கிராமே நீங்கள் சாப்பிடலாம். ஒன்றும் அதிகமாகலாம் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா பாருங்கள், இது எல்லாருமே பார்த்துருக்கக்கூடிய ஒரு செடி தான். அது இதுதானா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாத ஒரு மேட்டராக இருக்கும். நல்லா பாருங்கள், இதில் கூடுதல் குணம் உள்ளது நீல கலர் பூ. இப்போ நம்ம பார்க்குறது இப்போ மஞ்சள் கலர் இல்லைங்களா, நீல கலரில் இருக்கும். கவனிங்க, தெரியாதவங்க நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. நன்றி, மீண்டும் அடுத்த பதிவில்.